Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன் சாயப்பா உன்னை தேடி வந்த காரணம், உன் துணை இப்போது வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார். உன் துணை நின்று கொண்டிருக்கும் இந்த நொடியில் உன்னை நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்கிறார். மனம் கலக்கத்தோடு செய்வதறியாமல் உன்னை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றார். இப்படி இந்த நிலைக்கு தான் நானே வந்து விட்டேனே, நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் என் புத்தி தடுமாறி இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டேனே, என்னை இனிமேல் காப்பாற்ற யாரும் இல்லை, மீண்டும் என் வாழ்க்கை திரும்பி வராது, தவறு செய்தவன் நான், மன்னிப்பு கிடைக்காதவன் நான், எனக்காக யாருமே இனி இரக்க குணம் காட்ட மாட்டார்கள் என்று வாழ்க்கையை வெறுத்து நுனியில் நின்று கொண்டிருக்கும் வாழ்க்கை துணையின் வாழ்க்கை முடிவுக்கு வர காரணம் யார் தெரியுமா? அவள் யார் என்று தெரிந்தால் நீ வியந்து போவாய். இத்தனை நாள் நீ நினைத்ததெல்லாம் தவறு. யாரை நினைத்து நீ சந்தேகங்கள் பட்டு கொண்டிருந்தாயோ அது அல்ல என்பதை சொல்லத்தான் வந்தேன். தவறானவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் மீது சந்தேகத்தை விதைத்திருந்தாய். உனக்கு பிரச்சனை உருவாக்குகிறது. வேறு ஒருவர் வேறு ஒரு இடத்தில் இருந்துதான் உனக்கு பிரச்சனைகள் தொடங்கி இருக்கிறது. உன் வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்ததற்கு காரணம் நீ நினைத்து கொண்டிருப்பவர் அல்ல என்பது உண்மையான ஒன்று. நான் கூறுவது இப்போது உனக்கு சந்தேகமாக கூட இருக்கலாம். முழுமையாக உனக்கு தெரியப்படுத்தவும் போகிறேன் நான். ஏனென்றால் என் குழந்தைக்கு இப்போதாவது தெளிவடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கின்றேன். வாழ்வின் கடைசி நிமிடத்தில் நின்று கொண்டு உன்னை நினைத்து கதறி அழும் உன் துணை தானாக சென்று தவறு தவறு நிலைக்கு விலைக்கு வாங்கவில்லை. உன் துணையின் தலையில் போடப்பட்டது என்பதுதான் உண்மை. உன் துணையை வலுக்கட்டாயமாக தவறுகளை செய்ய வைத்ததுதான் உண்மை. எதுவும் அறியாத உன் துணை, விளையாட்டுத்தனமாக நினைத்திருக்கும் உன் துணை, நம்பி இருந்தவர்கள் கை காட்டிய இடத்தில் காலை வைத்துத்தான் இப்போது இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கின்றார் உன் துணை. உன் மீது அன்பும் பாசமும் இல்லை என்று நினைத்து விடாதே. உன்னை அன்பாகவும் அரவணைப்போடும் உன்னுடன் வாழ வேண்டும் என்ற நினைவு உன் துணையின் உள்ளத்தில் அதிகமாகவே இருக்கிறது. மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் வாழ்க்கை துணியை வைத்து எப்படி வாழ வேண்டும் என்று நான் கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்து என் வாழ்க்கை துணையோடு வாழ்வேன் என்று மனதில் ஆயிரம் ஆசங்களை நிறைத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். பிரித்து வைத்தவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஆசையோடு வாழ்க்கையில் இறுதியில் நின்று கொண்டிருக்கும் உன் துணைக்கு நான் உதவப் போகின்றேன். மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் என்று முடிவு செய்திருக்கின்றேன். வாய்ப்பை கொடுத்து உன்னோடு வாழ வைக்கவும் போகின்றேன். கட்டாயம் சொல்கிறேன், அவரின் எண்ணத்தை நிறைவேற்றி வாழ வைப்பேன். நான் உன் வாழ்க்கையும் செழிக்க வைக்கப் போகிறேன். நல்லது நடக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.